ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி 4ஆம் பத்து 2ஆம் திருமொழி 6வது பாசுரம். ஏவிற்றுச் செய்வான் என்றெதிர்ந்து வந்த மல்லரை சாவத் தகர்த்த சாந்தணி தோள் சதுரன்மலை ஆவத்தனம் என்று அமரர்களும் நன்முனிவரும் சேவித்திருக்கும் தென் திருமாலிரும் சோலையே. ஏவிற்றுச் செய்வான் என்று எதிர்ந்து வந்த மல்லரை சாவத் தகர்த்த சாந்தணி தோள் சதுரன்மலை ஆவத்தனம் என்று அமரர்களும் நன்முனிவரும் சேவித்திருக்கும் தென் திருமாலிரும் சோலையே. ஏவிற்றுச் செய்வான் என்று எதிர்ந்து வந்த மல்லரை. இந்த மல்லர்கள் இருக்காள்ல, அவெல்லாம் சாணூரம் கம்ச சாணூரமர்தனம் சொல்லுவான். அந்த சாணூரன்கிறவன் மல்லர். அந்த மாதிரியான மல்லர்கள் ஏவிற்று செய்வான். கம்சன் ஏவின காரியத்தை செய்வோம். கம்சன் எதுக்கோசரம் ஏவினா? கண்ணனை கொல்வதற்காக. கம்சனால் கட்டளையிடப்பட்டு கண்ணனை கொல்வதற்காக எதிர்ந்து வந்த மல்லரை சாணூரன் முதலிய மல்லர்களை அர்த்தம் பண்ணிருக்கோம். ஏவிற்று செய்வான்னா கம்சன் இட்ட கட்டளைகளை நிறைவேற்றுவான் என்று எதிர்ந்து வந்த மல்லரை அர்த்தமாக உங்களுக்கு. அது மாதிரியாக வந்த மல்லர்களை சாவத் தகர்த்த, அவர்கள் சாகும்படியாக அவர்கள் அழியும்படியாக தகர்த்தவன் பெருமான். அதுதான் அப்படி சொல்கிறார். ஏவிற்று செய்வான் என்று எதிர்ந்து வந்த மல்லரை சாவத் தகர்த்த, அப்படியாக அவர்கள் அழியும்படியாக அவர்களை தாக்கின சாந்தணி தோள் சதுரன்மலை. சந்தனம் அணிந்திருக்கிறான், அந்த அழகான தோள் அவனுக்கு. அந்த சதுரன் அவன் ரொம்ப சாமர்த்தியக்காரன். யார்? கண்ணனை சொல்கிறார், அவனுடைய மலை. அர்த்தமாக இருந்தவங்களுக்கு ஏவிற்று செய்வான் என்று எதிர்ந்து வந்த மல்லரை சாவத்தகர்த்த தாந்தணி தோள் சதுரன்மலை ஆபத்தனம் என்று அமரர்களும் நன்முனிவரும். அமரர்கள் தேவர்கள், நன்முனிவர்கள் நல்ல முனிவர்கள். முனிவர்னா யார்?
முனிவர்கள்லாம் முனிவன்கிறவன் எப்பொழுதும் எல்லோருக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்கிற அந்த மாதிரியான எண்ணத்திலே இருப்பான். அவளே காரியம் செய்கிறாளோ இல்லையோ, ஆனால் எப்பொழுதும் எல்லோருக்கும் ஹிதமாக யோஜனை பண்ணுறவா முனிவர்கள். அதுதான் முனிவர்கள். அமரர்கள் தேவர்கள், தேவர்களும் அப்படிப்பட்ட நல்ல முனிவர்களும் ஆபத்தனம் என்ன, ஆவத்தனம் அப்படின்னா ஆபத்து தனம். அதாவது இங்கிலீஷை சொன்னால் சட்டுன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும், எமர்ஜென்சி ஃபண்டு. நமக்கு எப்பொழுது ஆபத்து ஏற்படுமோ அப்பொழுது நமக்கு உதவியாக இருக்கக்கூடிய பொருள் தான் ஆவத்தனம். ஆபத்து தனம்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இங்கிலீஷில் சட்டுன்னு சொல்லணும்னா எமர்ஜென்சி ஃபண்ட். அப்படி ஆவர்த்தனம் என்று எதை நினைக்கிறார்கள்? பெருமானை, மாலிரும் சோழ பெருமாள் நினைக்கிறார்கள். ஆவத்தனம் என்று சேவித்திருக்கும் தென் திருமாலிரும் சோலே, தமக்கு ஆபத்து காலத்தில் உதவியாக இருக்கக்கூடிய பொருள் என்று சேவித்திருக்கும், எப்பொழுதும் சேவித்து கொண்டிருக்கும் தென் திருமாலிரும் சோலை தான் அங்கே மேலே மல்லர்களை கொன்ற கண்ணனுடைய மலை அப்படின்னு முடிக்கிறார். பிடிக்கிறது உங்களுக்கு? ஆவத்தனம் என்று அமரர்களும் நன்முனிவரும் சேவித்திருக்கும் தென் திருமாலிரும் சோலையே. அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரம் படிக்கலாமா? ஏவிற்று செய்வான் என்று எதிர்ந்து வந்த மல்லரை சாவத்தகர்த்த சாந்தணி தோள் சதுரன்மலை ஆவத்தனம் என்று அமரர்களும் நன்முனிவரும் சேவித்திருக்கும் தென் திருமாலிரும் சோலையே. முதல் வரியில் என்றதிருந்துக்கு ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு ஏன்னு போட்டுறதுக்கு அது பார்த்துக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.